வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய செய்தி ஒன்று. என்ன சீரியல் அப்படின்னு சொன்னா சிறகடிக்கும் ஆசை. இந்த சீரியல் என்ற எபிசோட்ல என்ன காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, மீனா பூ கட்டுபவர்களை பார்க்க வந்திருக்க அவர்கள் தங்களது நிலையை சொல்லி கவலைப்படுகின்றனர். அதன் பிறகு புருஷன் பேச்சை எடுக்க ஒரு பெண்மணி, என் புருஷனுக்கு பெசலர் தோசை செய்து கொடுத்தேன், அந்த ஆள் ஒண்ணுமே சொல்லல என்று சொல்ல, எல்லா புருஷனும் அப்படித்தான் என்று இன்னொரு பெண்மணி சொல்ல, மீனா எல்லாரையும் அப்படி சொல்லாதீங்க, என் புருஷன் எது செஞ்சு கொடுத்தாலும் பாராட்டுவார் என்று பெருமை பேசுகிறார். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், அவ்வளவுதான் கல்யாண வாழ்க்கை. அப்புறம் எல்லாருமே ஒரே மாதிரி தான். நீ வேணும்னா பெசலர் தோசை செஞ்சு கொடு, நல்லா இருக்கான்னு நீ கேட்க கூடாது, அவங்களா பாராட்டணும் என்று கண்டிஷனோடு 50 ரூபாய் பெட்டு கட்ட மீனா என் புருஷனை நம்பி 5000 ரூபாய் கூட பெட் கட்டுவேன் என்று பில்டப் கொடுக்கிறார். அடுத்து மனோஜ் கலர் கலரா வாங்கி வைத்திருக்கும் சட்டைகளை விஜயா மற்றும் ரோஹிணியிடம் காட்டி இனிமேல் இப்படித்தான் ட்ரெஸ் பண்ண போகிறேன் என்று சொல்ல மனோஜை திட்டி விடுகின்றனர். ஆனாலும் மனோஜ், என் வளர்ச்சியை பார்த்து நிறைய பேர் அதை கெடுக்க முயற்சி பண்றாங்க, அதனால நான் ஜோசியர் சொல்வதை தான் கேட்க போகிறேன் என்று சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து மீனா பெசலர் தோசை செய்ய முதலில் சாப்பிடும் அண்ணாமலை ஆகா ஓஹோன்னு பாராட்டுகிறார். அடுத்து விஜயா, என்ன இது பச்சை பச்சையா இருக்கு, பச்சை மிளகாய் அரைச்சு ஊத்தி கொல்ல பாக்குறியா என்று திட்ட அண்ணாமலை அது குறித்த விளக்கம் கொடுக்க பிறகு சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பிடுற மாதிரி தான் இருக்கு என்று சொல்கிறார். எல்லோரும் சாப்பிட்டு விட்டு மீனாவை பாராட்ட முத்து நடந்து கொண்டே சாப்பிடுகிறார். ஒவ்வொரு முறையும் மீனாவை கூப்பிட மீனா ஆவலோடு ஓடி போக சட்னி தண்ணீர் என கேட்டு ஏமாற்றம் கொடுக்கிறார். கடைசி வரை முத்து எதுவும் சொல்லாமல் கிளம்பி செல்ல மீனா கவலைப்படுகிறார். அடுத்து மனோஜ் ரோஹிணி கடைக்கு வந்ததும் கிறிஸ் போன் செய்ய ரோஹிணி போனி எடுத்து பேசும்போது எனக்கு பிறந்தநாள் வருது, நீ வருவதானே என்று கேட்கிறான். ரோஹிணி கண்டிப்பா வருவேன் என்று சொல்ல எனக்கு கோட்டு சூட்டு வாங்கிட்டு வாங்க, நீங்க கொண்டு வர ரைஸ் தான் நான் போடுவேன் என்று சொல்கிறார். ரோஹிணி நான் வாங்கிட்டு வாரேன் என்று பேசிக் கொண்டிருக்க அங்கு வந்த மனோஜ் யாரு இங்க வாரேன்னு சொல்றேன் என்று கேட்க கிளைண்ட் வீட்டுல பர்த்டே பார்ட்டி ஒண்ணு, அதுக்காக வாரேன்னு சொன்னதாக சொல்லி சமாளித்து கடைக்கு செல்கிறார். இத்துடன் இன்றைய சிறகடிக்கும் ஆசை சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த சீன் பாக்குறீங்க? எவ்வளவு ரோஹிணி பொய் சொன்னாலும் தப்பிச்சு கொண்டே போறாங்க. மனோஜ் கேட்கிற கேள்விக்கு தில்லாலங்கடி வேலையா பதில் சொல்லி. சோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.